ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போறோம்னா எங்கள் வீட்டு ரோஸ் செடிலாம் பார்க்க போகிறோம். மழை பெஞ்சக்கப்புறம் நல்லா பூட்டு இருக்கு, வாங்க அதை பார்க்கலாம். இது பேர் கொடி ரோஸ். மழை பெஞ்சனா நிறைய களை செடியாக வாழ்ந்துருக்கு, அதையெல்லாம் பிடுங்கி விட்டுறணும். இது பேர் காஷ்மீரி ரோஸ். இது பேர் டபுள் கலர் ரோஸ். இது வந்து 7 டேஸ் ரோஸ் பூ. இது பன்னீர் ரோஸ். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது பேர் பட்டன் ரோஸ். கீழே களை செடி வளரக்கூடாதுன்னு நாங்கள் இதை வச்சுருக்கோம். இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்கு பாருங்க. இது காஞ்ச ரோஸ் செடி, இப்போ தளைஞ்சிட்டு இருக்கு நல்லா மழை பெஞ்சதுக்கு அப்புறம். இது நாட்டு ரோஜா. இது பேர் கிரீன் ரோஸ். இது பிங்க் கலர் பட்டன் ரோஸ். இது டபுள் கலர் ரோஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.